ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து இவையும் அவையும் பதிகத்தோட எளிய விளக்குரை நேத்து பார்த்தோம். ரொம்ப அழகா அன்வயிக்க முடிஞ்சது இல்லையா? ஆழ்வார் வந்து இதுல வந்து எப்படி எம்பெருமான் கொஞ்சம் கொஞ்சமா ஆழ்வாரோட கலக்கறான் அப்படின்றதுதான் இந்த பதிகத்துக்கான விஷயம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஏன் கொஞ்சம் கொஞ்சமா கலக்கறான், ஏன் முழுசா கலக்கல, அதெல்லாமும் ஒரு அளவுக்கு அன்வயிச்சோம் நம்ம. இன்னைக்கு நம்ம திவ்யார்த்த தீபிகையில இருந்து PV Annangarachar சுவாமி, பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சார் சுவாமி எழுதின அந்த உரையிலேருந்து பதவுரை, அப்புறம் அந்த அந்த பாசுரத்துக்கான ஒரு எளிய விளக்குரை, ஒரு ஒரு பாசுரத்துக்கும் முதல் பேரா இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு ஒரு பதிகத்துக்கும் அன்வயிச்சுன்னு வரோம். இன்னைக்கு ஒரு 5 பாசுரம் வரைக்கும் பார்க்கலாம். முதல் பாசுரம், இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவெண்மணாளன் என்னுடை சூழலுளானே. பார்த்தோம், சூழலுக்கு வரான். எப்படி வரான்? இவையும் சமீப, சோ எப்பவுமே வந்து இது நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம், முதல் பதிகத்துல பார்த்திருக்கோம். அதோட காரிலேஷன் கனெக்ஷன் வந்து இங்க ஆழ்வார் கொண்டு வர்றார். அந்த பத ஒரு அந்த அர்த்தத்தையும் அடிய நீங்க எடுத்துன்னு வந்துட்டேன், அதையும் பார்க்க போறோம். எல்லா இதுவுமே இவை அவை உவைனா, இவைனா இங்க இருக்கிறது, அவைனா அங்க இருக்கிறது தூரமா, இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல, சமீபத்துக்கும் தூரத்துக்கும் நடுவுல இருக்கிறது தான் உவைன்ற அந்த வார்த்தை. சோ சமீபத்தில் உள்ள பொருள்களும் தூரத்தில் உள்ள பொருட்களும் நடுத்தரமாக உள்ள பொருள்களும். இதே மாதிரி இவரும் அவரும் உவரும், அதே மாதிரி சமீபத்தில் உள்ள சேத்தனர் தூரத்தில் உள்ள சேத்தனர்களும் நடுத்தரமாக உள்ள சேத்தனர்களும். எவையும் எவரும் தன்னுள்ளே. இது வந்து என்னது? எவையும் அப்படின்னா எல்லா சகல அச்சேதனங்களும், எவரும் சகல சேத்தனர்களும் பிரளய காலத்து, எது எப்ப சொல்றாருன்னா பிரளய காலத்தில் தன்னுள்ளே தனக்குள்ளே ஆகியும் ஆகும்படி வைத்தும் ஆக்கியும், ஆகியும்னா வச்சுக்கிறார், ஆக்கியும் அதுக்கப்புறம் பிரளயத்துக்கு அப்புறம் என்ன, பிறகு படைத்தலும் படைத்தும் காக்கும் ரட்சித்தும் போருகிறவனும் ரட்சித்தும் போருகிறவனும் அவையுள் அந்த சேத்தனா சேத்தனங்களுக்கு அந்தர்யாமியானவனும் தனி முதல் ஒப்பற்ற காரணபூதனும், ஒப்பற்றனா நேரிகரே கிடையாது, நிகரே கிடையாது எம்பெருமானுக்கு, எம்மான் அஸ்மத் சுவாமியும் கண்ணபிரான் கண்ணனாக அவதரித்த சௌலபியத்தை காட்டினவனும் என் அமுதம் எனக்கு அமிர்தம் போல் பரம போக்யனும் சுவையன் ரசிகனும் ரொம்ப ரசிகனா எம்பெருமான் திருவின் மணாளன். என்ன பின்னாடியே வந்துருது பாருங்க யார ரசிப்பான்னு. பெரிய பிராட்டியாருக்கு மணவாளனுமான பெருமான் என்னுடைய சூழல் என்னுடைய சுற்று பக்கத்தில் உளான். ஆனா என்னது தங்கி இருக்கின்றான் அப்படின்னு அங்கேயே இருக்கான். எனக்கு சுற்றுப்புற சூழல்ல வந்துட்டான், சூழல்ல எம்பெருமான் வந்துட்டான்னு காமிக்கிறார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜகத்கார பூதனும் சர்வ அந்தர்யாமியும் திருமகள் கொழுநனுமான கண்ணபிரான் என்னுடைய சூழலை விட்டு போக மாட்டாதபடியான படியானான் என்கிறார். என்னோட சூழல்ல இருந்து விட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்றார். இதே நம்ம எங்க பார்த்தோம்? உயர்வர உயர் நலத்துல பார்த்தோம். எந்த பாட்டுல? நாம் அவன் இவன் உவன் பார்த்தோம் இல்லையா? அந்த அடியன் அந்த ஸ்டார் அதுக்கு தான் போட்டிருக்கேன். இது அந்த பாசுரத்துக்கான நம்ம இது அன்வைச்சாச்சு. ஒரு தடவை குயிக்கா பாத்துடலாம். இது என்ன? நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவள் எவள். இங்கேயும் அப்படித்தானே இது பண்ணியிருக்கார், டிஸ்கிரைப் பண்ணியிருக்கார் ஆழ்வார் எல்லாரையும் எல்லாத்தையும் எல்லாமும் அப்படின்னு. இப்பாட்டு முதல் இது வந்து முதல் உயர்வர உயர்நலம் பதிகத்துக்கான இந்த பாசுரத்துக்கான அர்த்தம். ஏன்னா இந்த பாசுரத்துக்கான அர்த்தமே தான் இப்போ நம்ம பாக்குற இவையும் அவையுக்கான அர்த்தமும்னு சாதிக்க போறார். இப்பாட்டு முதல் மேற்பாட்டுக்கள் எல்லாம் கீழ்பாட்டிற் சொன்ன லீலா விபூதி செல்வத்தை பண்ணி பண்ணி உரைக்கின்றன. என்ன எம்பெருமான் எப்படி செல்வத்தை பண்ணி பண்ணி உரைக்கிறான் அப்படின்னு காமிக்கிறார். பரம போக்கியமான நலமந்தமில்லதோர் நாடாகிய நித்திய விபூதின்னு பரமபதம். நலமந்தம் இல்லதோன்னா நலத்துக்கு ஒரு அந்தமே இல்லாத, நல்லதுக்கு அந்தமே இல்லாத ஒரு நாடு எங்க? பரமபதம் தான். விட்டு இருள் தருமா ஞானமாகிய இந்நிலத்தை, இருள் தருமா ஞானம் இங்கதானே நம்மளுக்கு இருள் போக்கி ஞானம் தரார் எம்பெருமான் ஆழ்வார்க்கெல்லாம். அந்த பரமபதத்தை விட்டு இந்த இருள் தருமா ஞானத்தை இந்நிலத்தை ஏன் விசேஷமாக வர்ணிப்பதேன், எதுக்காக விசேஷமாக வர்ணிக்கிறார் அப்படின்னா, அந்த திருநாட்டில் உள்ளவர்கள் அஜ்ஞானம், அந்யதா ஞானம், விபரீத ஞானம், அந்நிய சேஷத்துவம்னா மத்த எதுக்கோலாம் போறது எம்பெருமானை விட்டுட்டு, உபாயாந்தர பரத்வம் உபயாந்தர பரத்வம் என்னது, அந்த திரிமூர்த்தி சாமியம் எம்பெருமான் தவிர மத்தது எல்லாத்தையும் எல்லாரையும் உபாயமா உபயமா கருதுறது. அதெல்லாம் முதலிய குற்றங்கள் இல்லாமல் ஒன்றுமே அன்றியே எம்பெருமான் திருவுள்ள முகக்குமாறு இருப்பவர்கள். ஆகையால் அந்த நாடு திருந்துவதற்காக சொல்ல வேண்டிய பாசுரம் என்ன இருக்கிறது? அந்த நாட்டுல திருத்தறதுக்கும் யாரும் இல்ல, திருத்தறதுக்கான சொல்லக்கூடிய அதனால பாசுரங்களும் கிடையாது அப்படின்னு சாதிக்கிறார்.
இதுல பாத்தீங்கன்னா ஒண்டொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப அப்படின்னு ஆழ்வார் தாமே. அதாவது என்ன சொல்றார், பரமபதத்தில் பெருமாளும் பிராட்டியுமே எழுந்தருளி இருப்பதாக பேசியுள்ளார். அப்படின்னா எதுக்கு காமிக்கிறார், அதுக்கும் கீழே விளக்குறார் பாருங்க. என்ன என்ன இதுனாக்காங்க, வைகுண்டேது பரே லோகே ஸ்ரீயா சார்தம் ஜகத்பதிஹி அஸ்தே விஷ்ணுர் சிந்தாத்மா விஷ்ணுர் சிந்தியாத்மா பக்தே பாகவதை சக அப்படின்னு என்னன்னாக்க, என்னிருந்த நித்திய முக்தர்களோடு எம்பெருமானே எழுந்தருளியிருக்கான் பிராட்டியோட ஸ்ரீ வைகுண்டத்துல அப்படின்னு சாதிக்கிறார். அதுக்கான பிரமாணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்காட்டுறார். அதுதான் அந்த ஸ்லோகம். எழுந்தருளி இருப்பதாக ஆழ்வார் அருளி செய்வதற்கு என்ன, இப்போ வந்து என்ன பரமபதத்துல எம்பெருமான் எதுக்கு எழுந்தருளி இருக்கணும், ஏன்னா பரமபதத்தோட ஏன் இந்த நாடு பேசுறோம்னு பார்த்தோம். எதுக்காக அப்போ பரமபதத்துல எம்பெருமான் எழுந்தருளிக்கணும் அப்படின்னாக்க, நித்திய முக்தர்கள் யாவரும் அந்த திவ்ய தம்பதிகளின் நிழலும் அடிதாரும் போலே அப்படின்னாக்க, எம்பெருமான் பிராட்டியோட கூடிதான் நித்திய முக்தர்கள் இருக்காளாங்க. நான் சொன்னோம் இல்லையா, ஒரு திருத்துழா மாலை எம்பெருமான் அணிஞ்சிருக்கிற கிரீடம், அவன் கையில வச்சிருக்கிற கதாயுதம் எல்லாமே நித்திய சூரிதான். அப்படியே ஐக்கியம் ஆயிட்டா எல்லாருமே. அதனால எம்பெருமானும் பிராட்டியுமே அங்க அவளோட எழுந்தருளிருக்கா. அப்படி இதுதான் முதல் திருவாய்மொழி உயர்வர உயர்நலத்துல அந்த நாம் அவன் இவன் ஒரு நாலாவது பாசுரத்தோட அர்த்தம். இதேதான் இங்கேயும் கடைபிடிக்கிறார் ஆழ்வார். அத சொல்லிட்டும் என்ன சொல்றார், ஆக இப்படிப்பட்ட சேத்தனா சேத்தன வர்க்கங்கள் எல்லாம் சம்ஹார சமயத்தில் தன்னுள்ளே ஆம் படியுமாம் படியாயும் சிருஷ்டி சமயத்தில் உண்டாக்கியும் சிருஷ்டிக்கப்பட்ட பட்டவற்றுக்கு நேரும் சிருஷ்டி பண்ணதுக்கு அப்புறம் நேரும் ஆபத்துக்களை போக்கி அபிமதங்களை கொடுத்து ரட்சிக்கும் அவனாய் அவற்றின் உள்ளே அந்தர்யாமியாய் வெளியிலேருந்தும் ரட்சிக்கிறான் உள்ளேருந்தும் ரட்சிக்கிறான் அப்படின்னு சகாயத்தையும் உபேட்சையாது காரணமுமாய் சுவாமியுமாய் எல்லாமே அவன் தான். காரணமா அவன் தான் இருக்கான், சுவாமியா அவன் தான் இருக்கான், உள்ள அவன் தான் இருக்கான், வெளியில அவன் தான் இருக்கான். ஆபத்துக்களை போக்குறதுக்கு உள்ள வர சந்தேகங்களையும் போக்குறான். கண்ணபிரானான எளிமையை காட்டி எனக்கு பரம போக்கிய பூதனாய் ரசிகனான எம்பெருமான் விராட்டியோடு கூட அங்க கூட வந்து அந்த சம்ஸ்லேஷத்துலதான் ஆழ்வார்கிட்ட வராருன்னு காமிக்கிறார் ரொம்ப அழகா. எம்பெருமான் பிராட்டியோடு கூட என்னுடைய சூழலிலே ஆனான் அப்படின்னு சாதிக்கிறார்.
இது புரிஞ்சிருத்துனாக்க மத்தது எல்லாமே இதே மாதிரி எங்க எங்க எம்பெருமான் வரான்னு சாதிக்கிறார். சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்னாகி விடந்த கேசவன் என்னுடைய அம்மான் வேழமறுப்பை உசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே. சூழலுக்கு வந்தான், இப்போ கிட்டக்கே வந்துட்டான். பல பல சூழல் வல்லான், மிக பல அவதாரங்கள் செய்ய வல்லவனும் தொல்லை காலத்து முன்பொரு காலத்திலே, தொல்லை இது அந்த தொல்லையில முன்பொரு காலத்தில் உலகை பூமியை கேழல் ஒன்னாகி ஒப்பற்ற வராக ரூபியாக இடந்த ஆனா குத்தி எடுத்தவனுமான கேசவன், கேசவன் என்னும் கேசி அந்த அரக்கன், அதனால கேசவன் எம்பெருமான், கேசவன் என்னும் திருநாமமுடையவனும் வேழம் குவலயாபீடம் என்னும் யானையுடைய மறுப்பை கொம்புகளை ஒசித்தான் ஒடித்து ஒடித்து அவ்யானையை அந்த யானையை முடித்தவனும் விண்ணவர்க்கு தேவர்களுக்கு எண்ணல் அறியான் நினைத்தற்கும் அருமையானவன். நினைச்சாலே அப்படியே ஆறாவமுதனா எம்பெருமான் இருக்கான. ஆழம் ஆழமாகிய நெடுகடல் நீண்ட சமுத்திரத்திலே சேர்ந்தான். திருக்கண் வளர்ந்தருள்பவனுமான என்னுடைய அம்மான் அவன் அவ்வெம்பெருமான் என் அருகே என் அருகல் இல்லான். என்ன ஆச்சு? என் அருகலில் உள்ளான் அப்படின்னு சாதிக்கிறார். படிச்சாலே இதெல்லாமே புரியுமா? ரொம்ப ஈஸியா புரியும். கீழ்ப்பாட்டிற்கூறியபடி கிட்ட வந்துட்டான்னு சொல்றா இல்லையா? சூழலில் வந்து இருந்து நிலை சாத்னித்தவாறே என் அருகே வந்து நின்றான் என்கிறார். சூழல் என்னும் சொல் கீழ்ப்பாட்டில் சுற்று பிரதேசம் என்ற பொருள் வந்தது. சுற்று பிரதேசம்னா சரௌண்டிங்ல இருக்கும்னு சொல்றோம் இல்லையா? இப்பாட்டில் அதுவே சொல் அவதாரம் என்ற பொருளில் வந்தது. சொல் அவதாரம் என்ன? சூழ்த்து கொள்வதற்காக செய்த காரியம், அதாவது சம்சாரிகளை அகப்படுத்திக் கொள்வதற்காக செய்தது என்ற காரணத்தினால் இச்சொல் அவதாரத்தை குறிக்கும் என்க. என்னென்ற யோனியுமாய் பிறந்தாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்னென்ன பிறப்பெல்லாம் எம்பெருமான் எடுத்திருக்கான், அவதாரம் எடுத்திருக்கான் இல்லையா? என்றபடி எம்பெருமான் எண்ணிறந்த யோனிகளில் திருவவதாரங்களை செய்தமையால் சூழல் பல பல வல்லான் என்றார். நாமும் பல பிறவி, இது இந்த கொஸ்டின் ஒரு நாமும் தான் பல பிறவி எடுக்கிறோம், எம்பெருமானும் எடுக்கிறோம், ரெண்டும் ஒன்னாயிடுமா? நாமும் பல பிறவிகள் பிறக்கிறோமானாலும் கருமங்கள் காரணமாக பிறக்கிறோம். எம்பெருமான் கருணையே காரணமாக பிறக்கிறான். ஆதலும் ஆதலாலும் நரசிம்மர் போல, இது பாருங்க, எந்தெந்த அவதாரம்னு கேட்டா நரசிம்ம அவதாரம் வந்து சேரா சேர்த்தியாது, நரமும் சிம்மமும் எப்படி சேரும் நினைச்சு பாக்கிறதுக்கு கூட சேராது இல்லையா? சேரா சேர்த்தியான அவதாரங்களையும் எடுக்கின்றான் ஆதலாலும் வல்லான், அதனாலதான் வல்லான் என்றது அப்படின்னு சாதிக்கிறார். அழகான பாசுரங்கள் எல்லாமே. அடுத்தது என்ன, கிட்ட வந்துட்டான். அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் பொருசிறை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒளிவிலன் என்னோடு உடனே. வந்தாச்சு, ஆழ்வாரோடவே வந்தாச்சு. அருகல் இல்லாய ஒரு நாளும் குறைபடுதலை உடையது அல்லாத எந்த குறையும் எம்பெருமானுக்கு இல்ல. பெருசீர் சிறந்த திருக்குணங்களை உடைய குணங்கள் தான், கல்யாண குணங்கள் தான் எம்பெருமான் கிட்ட இருக்கு எப்பவுமே. அமரர்கள் நித்தியசூரிகளுக்கு ஆதி முதல்வன் தலைவனும் கருகிய நீல நன்மேனி வண்ணன் கருத்த நீலமேனி போல் விலட்சணமான திருமேனி நிறத்தை உடையவனும் செந்தாமரை கண்ணன் செந்தாமரை மலர் போன்ற திருக்கண்களை உடையவனும் ஒரு சிறை புல் என்னது செறிந்த சிறகையுடைய பெரிய திருவடினா என்ன, கருடாழ்வார். உவந்தேறும் விரும்பி வாகனமாக கொள்பவனும், கருடாழ்வாரே வாகனமா கொண்டு விரும்பி கொண்டிருக்கான். உவந்து அது மேல ஏறிக்கிறார், உவந்து ஏறும். பூமகளார் தனி கேள்வன் எப்படி விடுவார் பெரிய பிராட்டிய, பெரிய பிராட்டியாருக்கு ஒப்பற்ற நாதனுமான எம்பெருமான் என்னோடு உடனே என்னோடு கூடி நின்றான். ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன். ரொம்ப அழகான இது. ஒரு வழியாலுள்ள இனிமையை தந்து இனிமையை தந்து தவிருகிறன் இல்லை. அப்படின்னா என்ன, இந்த விதமா ஒரு சுவை கொடுத்தேன், அந்த விதமா ஒரு சுவை கொடுக்கல அப்படின்னு இல்லாம சகல வித அனுபவங்களையும் தருகின்றான் என்றபடி அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். பெரிய திருவடி இப்ப யோசிச்சு பார்த்தேன்னா இவாள்லாம் கம்பேர் பண்றார். பெரிய திருவடினா கருடன், கருடாழ்வார்னா பெரிய திருவடி, சிறிய திருவடி நம்ம ஆஞ்சநேயர் ஹனுமான், பெரிய திருவடி திருவனந்தாழ்வான், திருவனந்தாழ்வான்னா ஆதிசேஷன், திருவனந்தாழ்வான் பிராட்டிமார் எல்லாருமே முதலானோர் ஒரு ஒரு வகையாலே தன்னோடு சம்ஸ்லேஷம் பெறுபவர்கள். கரெக்டா? அப்படின்னாக்க பிராட்டி எப்படி எம்பெருமானோட சேர்த்தி சம்ஸ்லேஷம் கொள்றாளோ அந்த மாதிரி திருவனந்தாழ்வான் கொள்ள மாட்டார். திருவனந்தாழ்வான் எப்படி பெருமாளோட மொத்த பாகமும் பெருமாள் தாயார் மடியில படுத்துட்டு இருக்கும் போது யோசிச்சு பாருங்க, பெருமாளோட மொத்த பாகமும் திருவனந்தாழ்வான் மேல படும் இல்லையா சம்ஸ்லேஷம். அப்போ அந்த சம்ஸ்லேஷம் பெரிய திருவடி கருடாழ்வான் மேல படாது. கருடாழ்வான் மேல படுற பாகம் வந்து திருவனந்தாழ்வான் மேல படாம இருக்கலாம். மாதிரி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு வகையில சம்ஸ்லேஷம் தராராம் எம்பெருமான். அந்த மாதிரி ஆழ்வாருக்கு தரலையாம். எல்லா வகையாலும் உள்ள சம்ஸ்லேஷங்களையும் நான் பெறும்படி எனக்கு தந்து என்னை ஒரு காலும் விடாதபடி ஆனான் எம்பெருமான் என்கிறார். எவ்வளவு அழகு இல்லையா? அவளுக்கு கொடுத்ததே எனக்கு கொடுக்கணும், அவர் கொடுத்திருக்கான்னு சொல்றது ஒரு விதம். இவன் எல்லாருக்கும் சேர்த்து என்ன சம்ஸ்லேஷம் இருக்கும், மொத்த சர்வாங்க சம்ஸ்லேஷம் ஆழ்வாருக்கு கொடுக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது ரொம்ப அழகான பாசுரம். உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவர் ஆளும் உலகமும் முன்னே உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலிமாய பெருமான் கண்ணன் கண்ணன் என் ஒக்கலையானே. அந்த அழகா இடுப்புல ஏறி உட்காச்சுட்டார். உடனமர் காதல் என்னது? கூடவே அமர்ந்திருக்கைக்கு விருப்பமுள்ள மகளிர் பிராட்டிமார் யாவரெனில் யாரெல்லாம்? திருமகள், மண்மகள், ஆயர், மடமகள், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், பூமி பிராட்டி, இடைக்குலத்து பெண்ணாகி, ஏன்னா எம்பெருமான் இடைக்குலத்துக்கு வந்துட்டான், அப்போ தாயாரும் வரணும் இல்லையா, நப்பின்னை பிராட்டி என்று இவர் மூவர் என்று சொல்லப்பட்ட இம்மூவரும் ஆளும் உலகமும் முன்னே வளன தன்னால் ஆனப்படுகின்ற உலகங்களும் மூணாயிருக்க ஆக இங்கனம் வாய்ந்தவனும் அவை அவ்வுலகங்களை உடன் விடாமல் ஒக்க விழுங்கி ஏக காலத்திலே உண்டு ஆளிலை எல்லாத்தையும் உண்டுட்டு ஆளிலை மேல தாச்சுட்டான் பெருமான். குட்டி குழந்தையா ஆளிலையில் சேர்ந்தவன் கண் வளர்ந்தவனும் எம்மான் எனக்கு சுவாமியும் கடல் மலிமாய பெருமான் கடலிற்காட்டிலும் மிகப்பெரிய மாய செயல்களால் பெருமை பெற்றவனுமான எல்லா கடல் திரளையும் சேர்த்து எம்பெருமான் குணச்சேஷ்டிதங்கள் இவ்வளவுதான் அப்படின்னா அடக்கவே முடியாது கல்யாண குணங்களை. கண்ணன் கண்ணபிரான் என் ஒக்கலையான் என் இடுப்பிலே வந்தமர்ந்தான் அப்படின்னு சாதிக்கிறார். ஒன்றால் ஒன்று குறைவு. இப்போ ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டோம்னாக்கா இது கொஞ்சம் போறாம போகும். அந்த இப்ப கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் பாருங்க, குட்டி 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 சிறு தாம்பானால கட்டினால எம்பெருமான அது குட்டியா போயிடுது கயிறு, இல்ல ஒண்ணு முடிச்சு போட்ட வந்தா முடிச்சு வர மாட்டேங்கிறது. அந்த மாதிரி இங்க கம்பேர் பண்ணாக்க ஒன்றால் ஒன்று குறைவில்லாதவனாயா, எந்த குறை இதால அது போச்சு அதால இது போச்சுன்னு எம்பெருமான் கிட்ட கிடையாது.
சர்வ ரக்ஷகனான எம்பெருமான் யசோதை பிராட்டியின் இடுப்பில் இருக்குமா போலே என் இடுப்பிலும் வந்திருத்தல் தனக்கு பெறா பேறு என நினைத்திரான் நின்றான் என்கிறார். யார் தனக்கு பெறா பேருனா இங்க ஆழ்வார்க்கு கிடையாது, எம்பெருமானுக்கு பெறா பேரா அது. அப்ப யோசிச்சு பாருங்கோ, யசோதை பிராட்டியா ஆழ்வாரே எடுத்துட்டார். அதனாலதான் ஆழ்வார் எல்லா நிலையிலும் பாடுறாரு இல்லையா? தாமான திருமேனி ஆழ்வாரா பாடுறார், தாய் திருமேனியா பாடுறார், தோழி பாசுரங்கள்லாம் பின்னாடி வருது. அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணும் இந்த இடத்துல யசோதை பிராட்டியாவே ஆயிட்டார். இது ஆழ்வார் தாமாதான் பாடுறார். இந்த பாசுரம் வந்து ஏறிட்டு கொண்டு பாசுரம் கிடையாது, பதிகம் கிடையாது. ஆனாலும் கம்பேரிசனுக்கு சொல்றேன். எப்போதும் கூடி கூடி இருந்தால் ஒழிப்ப தரிக்க மாட்டாத பெரிய பிராட்டியாரையும் பூமி பிராட்டியாரையும் நப்பின்னை பிராட்டியாரையும் தனக்கு திவ்ய மகிஷிகளாக உடையவனாய் பூமி முதலிய சகல லோகங்களையும் தனக்கு லீலாபகரணமாகவும் கரணமாக உடையனாய் ஆபத்து நேரும் காலங்களிலே அவ்வுலகங்களை திருவயிற்றிலே வைத்து நோக்கி ஒரு சிறிய ஆலந்தளிரிலே கண் துயின்று அருள்பவனாய் கடலிற் காட்டிலும் மிக பெரியன எண்ணலாம்படி. அது அப்படியே இதுல வருதுதான், அந்த பாராகிராஃப்ல வருது, பதவுரையில வந்ததேதான். ஆச்சரிய சேஷ்டிதங்களை உடையனான எம்பெருமான் என் இடுப்பிலே வந்து சேர்ந்து அருளினான் அப்படின்னா சேர்ந்து அருளினான். அவ்வளவு அழகா சொல்றார். இன்னியோட கடைசி பாசுரம். ஒக்கலை வைத்து முளைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்செகவண்ணு அவள் பால் உயிர் செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோத்திய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. ஆஹா, எல்லாருக்குமே தெரியும் பூதனையோட சரித்திரம். ஒக்கலை வைத்து இடுப்பில் எடுத்து கொண்டு, அவ இடுப்புல எடுத்துட்டு இருக்கா கிருஷ்ணரை, முளைப்பால் உண்ணென்று முளைப்பாலையும் உண்பாய் என்று சொல்லி தந்திட முளை கொடுக்க வாங்கி அம்முலையை கையால் பிடித்து செக்கம் அந்த பூதனையின் நினைவு, செக்கம்னா நினைவு, செக அவளோடு முடியும்படியாக, எந்த நினைவோட அவ வந்தாலோ அது அவளோடவே முடிஞ்சு போயிடுது. அவளால அதை எடுத்துன்னு போய் சொல்லக்கூட முடியல பாருங்க. அன்று அந்நாளில் அவன் பால் அவனது அவளது பாலையும் அவள் பால் சமிக்க உயிர் பிராணனையும் செக அழிய உண்ட அமுது செய்த பெருமான் சுவாமியானதும் நக்க பிரானோடு அந்த இதுதான் திகம்பர சாமியான ருத்ரன் அயனும் பிரமனும் இந்திரனும் முதலாக உள்ள ஒக்கவும் எல்லா எல்லாரையும் தோற்றிய படைத்த ஈசன் ஈசனானவனும் மாயன் ஆச்சரிய குணச்சேஷ்டிதங்களை உடையவனுமான எம்பெருமான் என் நெஞ்சின் உளான் எனது இதயத்தில் உள்ளான் என்கிறார். என்ன சொல்றார்? பிரமன் சிவன் இந்திரன் முதலானக்கும் ஜனகனான எம்பெருமான் எனது நெஞ்சிலே வந்து புகுந்தான் என்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணனை பெற்ற தாயான தேவகியினது உடன் பிறந்தவனாகிய நான் உடன் பிறந்தவனாய் அக்கண்ணபிரானுக்கு மாமனாகிய கம்சன் தன்னை கொல்ல பிறந்த தேவகி புத்திரன் ஒளித்து வளர்த்தலை அறிந்து அக்குழந்தையை நாடி நாடி உணர்ந்து கொல்லும் பொருட்டு பல அசுரர்களை ஏவ அவர்களில் ஒருத்தியான பூதனை என்னும் ராட்சசி நல்ல பெண்ணொருத்தி உருவத்தோடு இரவிலே திருவாய்ப்பாடிக்கு வந்து அங்கு தூங்கிக் கொண்டிருந்த கிருஷ்ண சிசுவை எடுத்து தனது நஞ்சு தீற்றிய முலையை கொடுத்து கொல்ல முயல பகவானான குழந்தை யோசிச்சு பாருங்க. அவ்வரக்கியின் தனங்களை கைகளால் இருக்க பிடித்து பால் உண்ணுகிற பாவனையிலே அவள் உயிரையும் உறிஞ்சி அவளை பேரிரை செலுட்டு கதறி உடம்பு நரம்புகளின் கட்டெல்லாம் நீங்கி விழுந்து இறக்கும்படி செய்தனன். அவளுக்கு எவ்வளவு பாக்கியம் பாருங்க, கிருஷ்ணன் வந்து ஒரு தாயா அவளை கருதி செய்தனன் என்ற வரலாறு அறிகை. மகனாக கொண்டு எடுத்தாள் மாண்பாய் கொங்கை அகனார உண்பன் என்றுண்டு மகனை தாய் தேராதவண்ணன் திருத்தினாய் என்னும்படியே பூதனை எண்ணுமாக்கி கண்ணனை இடுப்பிலே தூக்கி வைத்து கொண்டு முலையுண்ண கொடுத்தாள் என்கை அப்படின்னு சாதிக்கிறார். ரொம்ப அழகா இதுல அதுதான் சொல்வார். யசோதை வந்து அப்பப்போ வந்து கண்ணனை எடுத்துக்கும் போது மத்தவாள்லாம் சொல்வாளாம், பார்த்து பூதனையே உறிஞ்சிட்டான் அப்படி, எவ்வளோ இதுவா நீ வந்து முளை கொடுக்கிற எம்பெருமானுக்கு அப்படின்னு சாதிப்பாளாம். அதுக்கு யசோதையோட பாவம் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. சரி, அடுத்தது மாயன் என் நெஞ்சில் உள்ளான், நெஞ்சில வரைக்கும் இருக்கான் எம்பெருமான். அந்த நெஞ்சிலேயே வச்சுக்கலாம் இன்னைக்கு, நாளைக்கு எங்கெங்கெல்லாம் ஏறுறான்னு பாக்கலாம் நம்ம உடம்புலயும். அடி ஸ்ரீமதே ராமானுஜாய.